நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். ஹல்லேலூயா. ஏன் இந்த ஒரு வாக்குத்தத்தத்தை இன்னும் நம்ம தியானிச்சுக்கிட்டே இருக்கிறோம்னா, பல ஆண்டுகள் தியானிச்சாலும் பரவாயில்ல, இந்த வாக்குத்தத்தம் ஆலமரம். ஹல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தம் எப்படிப்பட்டது? ஆலமரம். இந்த வாக்குத்தத்தத்திலிருந்து தான் ஈசாக்கின் ஆசீர்வாதம், யாக்கோப்பின் ஆசீர்வாதம், பன்னிரண்டு யூதர்களுடைய கோத்திர பிதாக்களுடைய ஆசீர்வாதம் இந்த வாக்குத்தத்தத்திலிருந்து தான் கிறிஸ்து பிறந்தார். ஹல்லேலூயா. யூதா கோத்திரத்திலே. ஹல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தம் நாம் ஏன் அதிகமாய் தியானிக்க வேண்டும் என்றால், மிகப்பெரிய ஆலமரம். உங்களுக்குள்ள ஆலமரம் போன்ற நன்மைகள் வரப்போகிறது. அது உங்களுக்குள்ளிருந்து எழும்பும்போது நம்முடைய தலைமுறை தலைமுறையாக இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். Praise the Lord. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை நான் பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமா இருப்பாய். அது நம்ம ஏற்கனவே தியானிச்சோம். உன்னை என்னை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறாரு. இன்னொரு ஒரு ரகசியம், இந்த வாக்குத்தத்தத்தை நல்லா கவனிச்சு பாருங்க. உங்க உங்க கண்களை பாருங்க, நேரா பாருங்க. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமா இருப்பாய். எத்தனை பேருக்கு புரிஞ்சிருக்குது? இன்னொரு ஒரு வெளிச்சம், லெவலேஷன். அவரே செய்வார். ஹல்லேலூயா. கைகளை தட்டுங்க. ஹல்லேலூயா. நல்லா புரிஞ்சுங்க. நம்ம ஒ- ஒரு பார்ட்டு இதை தியானிச்சுட்டு இருந்தேன். ஆண்டவர் சொன்னாரு, நீ ஏன் ரொம்ப எமோஷன் ஆகுற? நீ ஏன்பா நீ உன்னுடைய எமோஷன் இல்லை, நான் செய்வேன்டா. நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமா இருப்பாய். ஹல்லேலூயா. Glory to Lord. எத்தனை பேருக்கு புரியுது சொல்லுங்க? இயேசுவின் நாமத்தால இந்த வாக்குத்தத்தத்துல எங்களுக்கு நிறைய ரெவலேஷனை, வெளிப்பாடுகளை எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. எங்க சபைக்கு கொடுங்க, எங்க பாஸ்டருக்கு கொடுங்க. இந்த வாக்குத்தத்தத்திலிருந்து அநேக ஆழம் ஆலமரம் போன்ற விழுதுகள் எங்கள் வாழ்க்கையில நன்மையின் விழுதுகள் புறப்பட்டு வருவதாக. சரி, இன்னொரு வாக்குத்தத்தத்தை நம்ம இது இது ஏசாயா ஐம்பத்தி ஒன்னு ரெண்டு. இப்போ நீங்க அதை கண்டுபிடிச்சிருவீங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஒன்று கண்டுபிடிச்சோம், ஒன்ன ஆசீர்வதிப்பாரு, என்னை ஆசீர்வதிப்பாருன்னு கண்டுபிடிச்சோம். ஆனா இதோடைய மூலக்கூறு எங்க இருக்குதுன்னா, ஈஷாலாலாலா.
உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள்.
ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள்.
அவன் ஒருவனாய் இருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன்.
அவன் ஒருவனாய் அவனை அழைத்து
இதுல என்ன புரியுது? அவன் ஒருவனா இருக்கையில் நான் அவனை ஆசீர்வதிச்சு நான் அவனை பெருக பண்ணினேன். அல்லேலூயா. இது யாருடைய வேலை? என் வேலையா ஆண்டோட வேலையா? சொல்லுங்க. இது என் வேலை இல்லையே. ஜாலி ஜாலி சொல்லுங்க, சொல்லுங்க. ஜாலி ஜாலி பிரைஸ்லா. கொஞ்சம் சும்மா சும்மா சொல்லுங்க. ஜாலி ஜாலி. இது என் வேலையே இல்லை. அல்லேலூயா. நம்முடைய நமக்கு வரப்போகிற நன்மைகள் ஆசீர்வாதம் எல்லாம் அவருடைய வேலை, அது அவருடைய வேலை. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி, நான் உன்னை பெரிய ஜ- நான் நான் சேர்த்துக்கு போங்க, நான் உன்னை ஆசீர்வதிச்சு, நான் உன் பேரை நீ நீ ட்ரை பண்ண வேண்டாம்ப்பா. உன் பேரை பிரபலமாக்குறதுக்கு நீ என்ன செய்ய வேண்டாம், நீ வந்து ஒன்றும் ட்ரை பண்ண வேண்டாம். நான் உன் பேரை ஃபேமஸ் பண்ணுவேன். ஹல்லேலூயா. ஹலோ, நான் உன் பேரை ஃபேமஸ் பண்ணுவேன். நீ ஆசீர்வாதமா இருப்பாய் என்று நான் சொல்றேன். Glory to Lord. ஹல்லேலூயா. அப்ப இது இங்க இங்க என்ன போட்டிருக்குன்னா, நான் அவனை அழைச்சு, நான் அவனை ஆசீர்வதிச்சு, நான் அவனை பெருக பண்ணுவேன். ஹல்லேலூயா. ஜாலி ஜாலின்னு சொல்லிட்டோம். இப்ப இன்னொன்னு ஒரு காரியம், இத நீங்க நானும் விசுவாசிக்கணுமா?